அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு Vamana Jeyanthi. தசாவதாரங்களிலேயே ரொம்ப உயர்வான அவதாரம் வாமன அவதாரம். காரணம், வாமன அவதாரம்ங்கிறது ஒரு அவதாரம் கிடையாது, ரெண்டு அவதாரம். பகவான் வாமனனாக வருகின்றான், திருவிக்கிரமனாக வளர்கின்றான். நாளைக்கு திருவோணம், ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி, புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை துவாதசி. வளர்பிறை துவாதசியில் திருவோண நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதத்திலே வாமனர் அவதரித்தார் அப்படின்னுட்டு புராணங்களெல்லாம் கூறுது. ஒவ்வொரு துவாதசிக்கும் ஏகாதசிக்கு ஒரு பேர் இருக்கிற மாதிரியே துவாதசிக்கு ஒரு பேர் இருக்குது. நாளைக்கு அந்த துவாதசி Vamana Jeyanthi, என்ன பேர் தெரியுமா அந்த துவாதசிக்கு? வாமனருடைய பெயர் தான் வாமன துவாதசின்னுட்டு பேர். இன்னொரு பேர் ஜெயா துவாதசி அப்படின்னுட்டு பேர். ஜெயம்னா வெற்றி. இந்த புரட்டாசி மாதத்தில் ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு யார் வாமன ஜெயந்தியை கொண்டாடுகிறார்களோ, கொண்டாடுகிறார்கள்னா உடனே ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடணும்னுட்டு கிடையாது. இந்த வாமனரை நினைக்கணும், இந்த வாமனருடைய மந்திரங்களை ஜபிக்கணும், வாமனரை பற்றி ஆழ்வார்கள் பாசுரங்களை நாம் சேவிக்கணும். அவரை நினைச்சாலே போதும், என்ன நினைக்கிறோமோ அதை தரக்கூடியவர் வாமனர். அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் வாமனர். பெரியாழ்வார் சொல்லும் பொழுது அத்தத்தின் 10ஆம் நாள் வந்து தோன்றியவர்ன்ட்டு கண்ணனை சொல்கிறார். அத்தத்தின் 10ஆம் நாள்னா அத்த நட்சத்திரத்தில் ஆரம்பித்தோம்னா அஸ்த நட்சத்திரம் எதில் இருக்குதுன்னா கன்னிராசியில் இருக்குது. கன்னிராசிங்கிறது புரட்டாசி மாதம். அஸ்தத்தின் 10ஆம் நாள் திருவோணம். திருவோணம் மகர ராசியில் இருக்குது. ஸோ இது 6வது ராசி, அது 10வது ராசி. ஒன்றுக்கு ஒன்று திரிகோண ராசி. ஒன்று யோகத்தை கொடுப்பது, ஒன்று க்ஷேமத்தை கொடுப்பது. அப்படிப்பட்ட ஒரு ராசியிலே பகவான் அவதரித்தார் அப்படின்னுட்டு புராணங்களெல்லாம் சொல்லுது. அவதாரங்களிலேயே ரொம்ப உத்தமமான அவதாரம் எது அப்படின்னு சொன்னால் இந்த வாமன திருவிக்ரம அவதாரம் தான். இந்திரனுக்காக இந்த அவதாரத்தை எடுக்கிறார். இவருக்கு உபேந்திரன் அப்படின்னுட்டு பேர். உபேந்திரன் 12 ஆதித்யர்கள் இருக்கிறாங்க, 12 சூரியன். அதில் உபேந்திரன் அப்படின்னுட்டு ஒரு சூரியனுக்கு பேர். உப இந்திரன், உபனா அடுத்ததுன்னுட்டு அர்த்தம். இந்திரன்னா இந்திரனுக்கு அடுத்ததாக பிறந்தவர், அதாவது இந்திரனுக்கு தம்பியாக பிறந்தவர். அதனால் வாமனருக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னால் உபேந்திரன் அப்படின்னுட்டு பேர். உத்தமன்னுட்டு இந்த அவதாரத்துக்கு பேர். வேறு யாருக்கும் அந்த மாதிரி பேரே கொடுக்கல. நிருசிம்ம அவதாரத்துக்கு கூட அப்படி கொடுக்கல. ஆனால் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்னட்டு ஆண்டாள் இந்த அவதாரத்துக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு அவள் சேர்க்கிறாள்.
இந்திரனுக்கு பதவி பெற்று தர வேண்டும். பொதுவாக பகவான் என்ன பண்ணுவாருன்னா நிகிரகம் பண்ணிடுவார். இப்போ ராவணனை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான்ன உடனே ராம அவதாரம் எடுத்து ராவணனை நிகிரகம் பண்ணிட்டார். கண்ணனுடைய அவதாரம் எடுத்து கம்சனை நிகிரகம் பண்ணிட்டார், அழித்து விட்டார். அதே மாதிரி பல அவதாரங்களை பார்க்கலாம். நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்ய கசிபுவை ரெண்டாக கிழிச்சு போட்டுட்டார். ஆனால் இந்த வாமன அவதாரத்திலே மட்டும் அவர் யாரையும் நிகிரகம் பண்ணல. இந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணி வாங்கி தந்தார். எப்படி வாங்கி தந்தார்? அவர் சொல்கிறார், மகாபலி எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார், அதனால் நீங்கள் தான் ஏதாவது எங்களுக்கு செஞ்சு ஆகணும் அப்படின்ட்டு அவரிடத்துல அவர்களெல்லாம் பிரார்த்தனை வைத்தபோது அவர் சொல்கிறார், இதை பாரு, அவன் சும்மா இந்திர பதவியை அடையலை, நிறைய யாக யஜ்ஞாதிகள் செய்து அவன் இந்திர பதவியை அடைந்திருக்கிறான். வரத்தின் மூலமாக பெற்ற பலத்தின் காரணமாக அவன் அடைந்த வெற்றி அது. நான் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அவன் முறையாக பரீட்சை எழுதி பாஸ் பண்ணவனா என்ன பண்ண முடியும்? இரண்டாவது என்னன்னா சொன்னால், என்ன இன்னொரு கண்டிஷன் இருக்குது. ஹிரண்யனை கொன்ற பிறகு பிரகலாதனுக்கு ஒரு வரம் தந்திருக்கிறேன். அவனுடைய வம்சத்திலே நான் யாரையும் கொல்ல மாட்டேன். அப்போ மகாபலியினுடைய மகன் நமுசி, அந்த நமுசியை கூட என்ன பண்ணுறாருன்னா தூக்கி வானில சுழற்றி வீசிடுறாரே தவிர பண்ணலை. இன்றைக்கும் அந்த திருக்கோவலூரில் போனோம்னா மேலே மின்னும் நகை நமுசியை வானில் சுழற்றிய அப்படின்னுட்டு மேலே வானத்தில் நமுசி இருப்பார். அதனால் நான் யாரையும் நிகிரகம் பண்ண முடியாது. அதனால் வேணும்னா ஒன்று பண்ணுறேன், நான் போய் அவன்கிட்ட கெஞ்சி கேட்டு உனக்கு வாங்கி தரேங்கிறார். தன்னை தாழ விட்டு கொண்டு அடுத்தவர்களுக்கு உபகாரம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை காட்டி கொடுத்த அவதாரம் என்பதனாலே ஆண்டாளுக்கு வாமன அவதாரத்தின் பேர ரொம்ப ஈடுபாடு. அதனால் ஓங்கி உலகளந்த உத்தமன். அவர் ரொம்ப குள்ளமாக இருப்பாராம், பார்க்குறவங்கெல்லாம் பரிகசிக்கும்படியாக இருப்பாராம். பெரியாழ்வார் பாடுறார், மாணிக்குரளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோன்னுட்டு. பொதுவாகவே பகவானுக்கு சகஸ்ரநாமங்கள் உண்டு. சகஸ்ரநாமம்னா நம்ம 1008ன்னு சொல்கிறோம், அப்படி கிடையாது. சகஸ்ரம்னாலே இன்னொரு பொருள் என்னன்னா எண்ணிறந்தன்னுட்டு அர்த்தம். அளவில்லாத நாமங்களை உடையவன். ஆயிரம் என்னாலே எண்ணிக்கையில் மட்டும் சொல்வது கிடையாது, அளவிறந்த. ஆயிரங்கால் மண்டபம்னா ஆயிரங்கால் கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சாலும் சரி அதிகமானாலும் சரி அதுக்கு ஆயிரம்னுட்டு பேர். அந்த மாதிரி இவருக்கு எண்ணிறந்த நாமங்கள். நாளைக்கு போய் நீங்கள் ஒரு பேர் வச்சா கூட அந்த பேரையும் பகவான் ஏற்றுக்கொள்வான். அப்படி சகஸ்ர நாமங்களிலே 12 நாமங்கள் ரொம்ப முக்கியம். 12 நாமங்கள், கேசவா மாதவான்னுட்டு 12 நாமங்கள் முக்கியம். அந்த 12 நாமங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம பல பூஜைகளெல்லாம் பண்ணுறோம். அந்த 12 நாமங்களிலேயே அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரே அவதாரத்தினுடைய 2 நாமங்கள் எது என்று சொன்னால் வாமன திருவிக்கிரம நாமங்கள். ஓம் வாமனாய நமஹா, ஓம் திருவிக்கிரமாய நமஹான்னுட்டு அடுத்தடுத்து 2 வரும். ஏன்னா ஒரே அவதாரத்தினுடைய 2 விசேஷங்கள் சேர்ந்து வர்றது இந்த இடத்துல தான்.
காரணம், ஒரு மரத்தினுடைய விதை என்பது வாமனம், விருட்சம் என்பது திருவிக்கிரமன். அப்படிப்பட்ட திருவிக்கிரமன். அது மட்டும் கிடையாது, ஒரு சின்ன காரியத்தை பண்ணாலும் அது பெரிய பலனை தரும். அப்படி சின்ன கையில் தான் தார வார்க்கிறான், ஆனால் பெரிய சாம்ராஜ்யத்தையே இந்திரனுக்கு பெற்று தந்து விட்டான். அப்படி புண்ணியமும் வளரும், பாவமும் வளரும். எப்படி வளரும்னா திருவிக்கிரம அவதாரம் போலே வளரும். அதனால் அப்படி இருக்க வேண்டும். அவனுக்கு நிறைய நாமங்கள் உண்டு. ஒரு நாமங்கள் சங்கிரகா அப்படின்னுட்டு ஒரு நாமம், அதாவது பக்தர்களாலே அடைய பெறுபவர். அதே மாதிரி யமகான்னுட்டு ஒரு நாமம் இருக்கு. அது ஒருவனுடைய உள்ளே இருந்து இயக்குபவர், எல்லாவற்றையும் தருபவர் அப்படின்னுட்டு அர்த்தம். இந்த மகாபலி இது அத்தத்தின் 10ஆம் நாள்னு சொன்னதுனால கேரளாவிலெல்லாம் பார்த்தோம்னா இந்த உற்சவத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். மகாபலி பாதாள லோகத்துக்கு போயிட்டான், அடுத்த இந்திரன் அவன் தான். நீ ஆசைப்பட்ட இந்திர பதவியை அடுத்த விஷயமாக நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டார். பாதாளத்தில் போனவனே கேட்குறான், நான் நல்லா தானே ராஜ்யம் பண்ணேன், என்னுடைய மக்களெல்லாம் என் மீது ரொம்ப அன்பு கொண்டார்கள், ஆகையினாலே வருடத்திற்கு ஒரு முறை அவர்களை சந்தித்து அவர்களை வாழ்த்தக்கூடிய, அவர்களிடமிருந்து வாழ்த்து பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு தர வேண்டும் என்று பகவானிடம் கேட்டதற்காக இந்த ஓணம் அன்னைக்கு எல்லோரையும் சந்திக்க வருகின்றார். அந்த மகாபலியை வரவேற்பது இந்த ஓணம் பண்டிகைன்னுட்டு கேரளாவில் கொண்டாடுறாங்க. அவங்க அஸ்த நட்சத்திரத்தை ஆரம்பித்து 10 நாள் கொண்டாடுவாங்க. அஸ்தத்தில் ஆரம்பித்து 10ஆம் நாள் திருவோணம் வரை இவர்கள் கொண்டாடுவார்கள். இது எப்படி நம்ம கொண்டாடணுன்னா ரொம்ப எளிமையானது தான். வீட்டிலே அன்னைக்கு தூய்மைப்படுத்தணும், தூய்மைப்படுத்தி கோலங்களெல்லாம் போடணும், குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும், ஒரு பலகையில் கோலம் போட்டு பகவானை எழுந்தருளை செய்ய வேண்டும், அவனுக்கு புஷ்பங்கள், துளசி மாலைகள் இதெல்லாம் சார்த்த வேண்டும். நம்மால் யதாசக்தி என்ன வேணுமோ அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இனிப்புகளெல்லாம் பண்ணி அவைகளெல்லாம் பானகம், பால், பாயசம், வடை இதை போன்ற விஷயங்களை எல்லாம் நிவேதனங்களாக செய்து அந்த பகவான் முன்னாடி வச்சு தூப தீபங்களெல்லாம் காண்பிக்க வேண்டும். அவனிடத்துல எதை கேட்டாலும், சாம்ராஜ்யத்தை கேட்டாலும் தருவானாம். நம்மாழ்வார் சொல்கிறாரு, மண்ணை இருந்து துழாவி வாமனன் மண்ணிது என்னும் விண்ணை தொழுது அவன் மேவு வைகுந்தம் என்று கைகாட்டும் என்கிறார். இந்த பராங்குச நாயகி என் பொண்ணு என்ன தெரியுமா பண்ணுறான்? ஏம்மா இதெல்லாம் ஓ மண்ணுன்னுட்டு நினைக்கிறியே, இதெல்லாம் வாமனனுடைய மண்ணு, பகவானுடைய மண்ணுன்னுட்டு அந்த மண்ணை தடவி தடவி இது ஓ மண்ணுன்னுட்டு எடுத்துக்காத, இது வாமனனுடைய மண் அப்படின்னு காட்டுமா. உடனே அடுத்து மேலே வானத்தை காமிச்சு அந்த மேலே வைகுந்தம் இருக்கிறது இல்லையா, அதுவும் அவனது. அப்படின்னா என்ன அர்த்தம்? லீலா விபூதி, அங்கே நித்திய விபூதி, இது ரெண்டும் அவனுக்கு சொந்தம். விபூதி என்ன செல்வம் அர்த்தம், அது ரெண்டும் அவனுக்கு சொந்தம் அப்படி என்பதை என் பெண் காட்டுகின்றாள் சொல்கிறார். சரி, இன்னைக்கு என்ன பாசுரத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், திருமங்கை ஆழ்வார் வாமனனுடைய சரித்திரத்தை கேட்கணும் அப்படின்னுட்டு ஒரு பாசுரத்தில் சொல்கிறார். 11ஆம் பத்தில் திருமொழியில் 7ஆம் பத்து, அதில் ஒரு அற்புதமான பாட்டு. அந்த பாட்டில் வாமன அவதாரத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக பாடுறார். நீழ்வான், நீழ்வானா நீண்டுகிட்டே போவான்னுட்டு அர்த்தம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானேன்னு சொன்னார் இல்லையா, அந்த நெடியானேங்கிற பதத்துக்கு இந்த பதம். நீழ்வான் குரலாய் நின்று, வாமனனாய் போய் அந்த சித்தாசிரமத்திலே நின்று இறந்து, இறந்து என்ன யாசகம் கேட்டுன்னுட்டு அர்த்தம். மாவலி, அந்த மாவலி இடத்துல போய் இறந்து மண் தாளால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை. முதல்ல அக்ரதாம்பூலம், யாருக்கு தாம்பூலம் முதல்ல கொடுக்கணும்னா பெருமாளுக்கு தான் கொடுக்கணும். தக்கணைனா தட்சணை, அந்த தட்சணைக்கு உரியவன், நம்ம முதல் வழிபாட்டுக்கு உரியவன் அர்த்தம். தாளால் அளந்திட்டேன்னுட்டு அர்த்தம். சீர்காழியில் இருக்கிற பெருமாள் உலகளந்த பெருமாள், அவருக்கு தாடாளன்னு பேர். தாழ் ஆளன், தாளால் அளந்திட்ட தக்கணைக்கு மிக்கானை தோளாத மாமணியை, கொஞ்சம் கூட குற்றம் இல்லாத. ஒரு பவுனில் கூட ஓட்டப்பட்டு போட்டுக்கிட்டால் அந்த ஓட்டப்பட்ட குற்றம் அந்த பவுனுக்கு இருக்குது. ஆனால் இவர் அப்படி கிடையாது, பளபளன்னுட்டு பெட்டியில் வைக்கப்பட்ட பவுனா, எந்த குற்றமும் இல்லாத தோளாத மாமணியை தொண்டர்க்கு இனியானை, தொண்டர்களுக்கெல்லாம் இனியவனா. கேளா செவிகள் செவியெல்ல கேட்டாமே என்னட்டு ஒரு பாட்டு. இந்த மாதிரி இருக்கிற திருவிக்கிரம அவதாரத்தினுடைய வைபவத்தையும் வாமனன் சீர்மையையும் யாருடைய காதுகள் கேட்கவில்லையோ அவைகளெல்லாம் காதுகளே இல்லை அப்படின்ட்டு திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார். இந்த பாசுரத்தை சொல்லி நாளைக்கு நீங்கள் ஒரு சேவாகாலம் மாதிரி ஒரு நிமிஷம் தூபதீபம் பெருமாளுக்கு காமிச்சிங்கன்னா அந்த வாமன ஜெயந்தியை முறையாக அனுஷ்டித்த பெருமை உங்களுக்கு சேரும். நம்பர் 1. ரெண்டாவது, அவனிடத்தில் என்ன கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கையை அவன் தலை கட்டுவான். இந்திரனுக்கு எப்படி அவனுடைய இஷ்டத்தை நிறைவேற்றி தந்தானோ அதில் போல இஷ்டகாமிய சித்தர்த்தம்ங்கிற மாதிரி நம்முடைய மனோரதங்களை எல்லாம் இந்த வாமனன் நிறைவேற்றுவான். அதற்கான நாள் தான் நாளைய நாள். கொண்டாடுவோமா?